Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நம்முடைய இந்த Arulamudham யூடியூப் சேனல் மூலமாக அநேக விஷயங்களை, இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாத விஷயங்களை நாம் அநேக வீடியோக்கள் மூலமாக பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பதிவிலே நாம் புரட்டாசி மாத விசேஷத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக எங்களது இந்த Arulamudham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பின்தொடர்ந்து கடைசி வரை பார்க்குமாறு அடியேன் வேண்டுகிறேன். ஏனென்று சொன்னால் இப்பதிவிலே இந்த புரட்டாசி மாதத்தினுடைய ஒரு விசேஷ பலன்கள் இது கிடைப்பதற்கு அரிய ஒரு விஷயமாக இப்பதிவு அமைந்திருக்கும் என்கின்ற அடிப்படையிலே இப்பதிவை எல்லோரும் கடைசி வரை தொடர வேண்டுகிறேன். அதாவது நம்முடைய சனாதன தர்மத்தில் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு அங்கம். வேத புருஷனுக்கு 6 அங்கங்கள். அதில் ஜோதிஷம் என்பது நேத்திரம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தை விளக்கி வைத்து நாம் எந்த பண்டிகையிலும் எந்த ஒரு சனாதன தர்மத்தினுடைய சம்ஸ்காரங்கள் மட்டுமில்லாது எதையும் பார்க்க முடியாது. அந்த அடிப்படையிலே இந்த புரட்டாசி மாத விசேஷ பலன்களை ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையிலும் நாம் பார்க்கவிருக்கிறோம் இப்பதிவிலே. அதாவது காலபுருஷ தத்துவம் என்கின்ற ஒரு தத்துவம் ஜோதிட சாஸ்திரத்திலே முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலபுருஷ தத்துவத்திலே காலபுருஷனுக்கு மேஷம் என்பது தலை, அதிலிருந்து ஆரம்பித்து 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனம் வரை, பாதம் வரை 12 அங்கங்கள் காலபுருஷனுக்கு இருக்கிறது. அதுபோல் காலபுருஷனுடைய தத்துவங்கள், காலபுருஷ தத்துவம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதிலே 12 விதமான தத்துவங்கள் இந்த 12 ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 12 ராசிகள் என்பது 12 மாதங்கள். இப்போ மேஷம் என்று சொன்னால் சித்திரை மாதம், ரிஷபம் என்று சொன்னால் வைகாசி மாதம். இவ்வாறாக 12 ராசிகளும் 12 மாதங்கள் குறிக்கிறது. இதில் இந்த புரட்டாசி மாதம் என்பது காலபுருஷ தத்துவத்திலே 6வது மாதமாக கன்னியா மாதம் என்று இதற்கு பெயர். புரட்டாசி மாதத்திற்கு கன்னி ராசியிலே சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலம் இந்த புரட்டாசி மாதம். இதில் என்ன விசேஷம் என்று சொன்னால், காலபுருஷ தத்துவத்திலே இந்த 6வது இடம் என்பதுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம் என்ற பெயர். ருணம் என்று சொன்னால் கடன், ரோகம் என்று சொன்னால் வியாதி, சத்ரு சொன்னால் எதிரி. இப்போ கடன் என்கிற பொழுது 5 விதமான கடன்கள் நமக்கு சொல்லி இருக்கிறது.
தேவகடன், ரிஷிகடன், பிதுர்கடன், மனுஷகடன், பூதகடன். இந்த 5 விதமான கடன்களை நாம் தீர்க்காதவரை நாம் வாழ்க்கையிலே வெற்றியை அடைய முடியாது, சந்தோஷத்தை அடைய முடியாது. அப்போ அந்த 5 விதமான கடன்களை தீர்ப்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் மிக மிக முக்கியமான மாதம். இரண்டாவதாக, அதில் முதலாவதாக புரட்டாசி மாதத்திலே இந்த மஹாளய பட்க்ஷம் என்கின்ற பட்சத்திலே இதற்கு பிதுர்பட்சம் என்று பெயர். இந்த பிதுர்பட்சத்திலே பிதுர்கடனை நிறைவேற்றுவதற்குரிய ஒரு காலகட்டம். நம்முடைய 5 கடன்களிலே தேவகடனுக்கு அடுத்த கடன் ரிஷிகடன், ரிஷிகடனுக்கு அடுத்த கடன் பிதுர்கடன். இந்த பிதுர்கடன் என்பது மிக மிக முக்கியமானதாக நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. எவர் ஒருவர் பிதர்களுடைய கோபங்களுக்கும் சாபங்களுக்கும் தோஷங்களுக்கும் ஆளாகி இருக்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய பூஜைகளுடைய பலன்கள் அனைத்தும் வீணாகிவிடும். அந்த அடிப்படையிலே இந்த மகாலயபட்சத்திலே இந்த பிதிர்கடனை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால்தான் காலபுருஷனுக்கு 6வது இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானம் என்கிற ருணம் என்றால் கடன், அந்த கடன்களை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய, அதுவும் பிதிர்கடனை தீர்ப்பதற்குரிய மகாலயபட்சம், பிதுர்பட்சம் என்றதற்கு பெயர். இக்காலகட்டத்திலே சூரிய பகவானானவன் தட்சிணாயன காலத்தில் தான் இந்த புரட்டாசி மாதம் வரும். இந்த உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை. சூரிய பகவான் கிழக்கிலிருந்து வடக்கு முகமாக சென்று மேற்கில் மறைவான். தட்சிணாயனத்திலே ஆடி மாதம் முதல் மார்கழி வரை சூரிய பகவான் கிழக்கிலிருந்து கிளம்பி தெற்கு முகமாக சென்று மேற்கில் மறைவான். அதிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் தெற்கிலே பிதிர்லோகத்துக்கு பின்புறம் அவனுடைய சஞ்சாரம் இந்த புரட்டாசி மாதத்திலே இருக்கும். அப்பொழுது அந்த சூரிய பகவானுடைய ஒளி அந்த பிதுர்லோகம் வழியாக பட்டு நேரடியாக பூமிக்கு வரும். இக்காலகட்டத்திலே தான் யமதர்மராஜன் பித்ருக்களை, நம்முடைய முன்னோர்களை எல்லாம், யமலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிதுர்லோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களை எல்லாம் அழைத்து இந்த சூரியனுடைய ஒளி கிரணங்கள் இந்த மாதத்திலே, இந்த பட்சத்திலே, பிதுர்பட்சத்திலே பூமியில் நேரடியாக படக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் அனைவரும் இந்த சூரியனுடைய ஒளி கிரணங்கள் வழியாக ஏறிக்கொண்டு சென்று நீங்கள் பூமிக்கு சென்று உங்களுடைய வம்சங்களை, உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய சந்ததிகளை பார்த்து அவர்கள் கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணங்களை ஏற்று அகால துர்மரணம் அடைஞ்ச ஆத்மாக்களுடைய அந்த தில ஹோமம் போன்ற சர்பசாந்தி போன்ற அந்த பூஜையுடைய இலையம் ஏற்று அவர்களுக்கு ஆசீர்வதித்து உங்களுடைய சாபங்களையும் தோஷங்களையும் போக்கி அவர்களுக்கு அருளாசி புரிவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இக்காலகட்டம். எனவே நீங்கள் அனைவரும் பூமிக்கு சென்று அவர்களிடம் நேரடியாக அவரவர்கள் இல்லத்திற்கு சென்று அவர்கள் செய்யக்கூடிய அந்த பிதுர் பூஜைகள், இந்த தில ஹோமம் போன்ற அனைத்து தர்ப்பணாதிகளையும் ஏற்று அவர்களுக்கு அனுகிரகம் என்று அனுகிரகம் பண்ணி அவர்களுக்கு ஆசீர்வதித்தால் அவர்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு வளங்களையும் நலங்களையும் பெறுவதோடு மட்டுமல்லாமல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், நோயுற்றவர்களுக்கு நோய் நொடியிலிருந்து விமோச்சனமும் இவை அனைத்தும் ஏற்படும் என்கின்ற அடிப்படையிலே இந்த மகாலய பட்சத்திலே இந்த பிதுர் பட்சம் என்று சொல்லக்கூடிய பட்சத்தும் இந்த புரட்டாசி மாதத்திலே வருவதனால் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் விசேஷமாக சொல்லக்கூடிய நம்மளுடைய பிதிர்கடனை தீர்ப்பதற்கு மற்ற எல்லா மாதங்களிலும் பிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் திவசங்களை எல்லாவற்றையும் விட பிதருக்களே நம்முடைய முன்னோர்களே நேரடியாக நம்மிடம் வந்து நாம் கொடுக்கக்கூடிய பூஜையை நேரடியாக ஏற்கக்கூடிய காலகட்டம் இந்த மாலை பட்சத்திலே, இந்த புரட்டாசி மாதத்திலே அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிதுர்பட்சமான மாலைபட்சம் என்கிற ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். அடுத்தபடியாக இந்த மகாலயபட்சத்தை தொடர்ந்து வருகின்ற நவராத்திரி. இந்த நவராத்திரியானது இச்சா, கிரியா, ஞானா என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகள், அதாவது துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற அந்த முத்தேவியருக்கும், அதாவது சொல்லுவோம் இல்லையா, கல்வி, செல்வம், வீரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மூன்றுக்கும் அடிப்படையாக அருளைக்கூடிய அந்த மூன்று தேவியர்களை வழிபடக்கூடிய அந்த 9 நாள் நவராத்திரி இந்த மஹாளயபட்ச அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். எனவே அந்த பிதிர்க்கடன்களை நிறைவேற்றிவிட்டால் நாம் வாழ்க்கையில் இந்த மூன்று தெய்வங்களை இந்த நவராத்திரி என்று கொலுக்களை அமைத்து அந்த கொலுக்கள் மூலமாக எல்லோரையும் வீட்டுக்கு அழைத்து அவர்களை இங்கே பாடச் சொல்லி உபன்யாசங்களை செய்ய சொல்லி நல்ல விஷயங்களை பேசி அவர்களுக்கு தாம்பூலம் கொடுக்கின்ற பொழுது அந்த மூன்று தேவியருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கப்பெறும். இதில் இன்னொரு விசேஷம் இருக்கிறது. இந்த கொலு தத்துவத்தை பற்றி அடியேன் தனியாக ஒரு வீடியோ பதிவிட இருக்கிறேன், அதை எல்லோரும் பாருங்கள். அதில் இந்த கொலு தத்துவத்தை பற்றி முக்கியமாக சொல்லியிருக்கிறேன். இதில் ஒன்றே ஒன்றை மட்டும் இதில் சொல்லுகிறேன். அந்த நவராத்திரி 9 நாளும் நாம் கொலு வைக்கின்ற பொழுது அந்த கொலு படியிலே அமையப்பெற்றிருக்கக்கூடிய நாம் பொம்மைகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த பொம்மைகளுக்கு இந்த நவராத்திரி மாதத்திலே காதுகள் கேட்கும். அவர்கள் நாம் சொல்லக்கூடியவற்றை கேட்பார்கள். அந்த தெய்வங்கள், நீங்கள் ஒரு விநாயகரை வைத்தால் அந்த விநாயகர் பொம்மையில் எத்பாவம் தத்பவதி என்கிறது வேதம். அந்த விநாயகர் பொம்மை கல் கடவுளாக மாறிவிடுவார். அதுவும் இந்த புரட்டாதி மாதம் அந்த பொம்மைகளுக்கெல்லாம் காதுகள் கேட்க ஆரம்பிக்கும். அவர்கள் சிரவணம் பண்ணுவார்கள் நாம் பேசுவதையும் நாம் பாடுவதையும் நாம் சொல்லுவதையும். எனவே தான் நவராத்திரி காலங்களிலே பாட்டு பாட வேண்டும், நல்ல சொற்களை பேச வேண்டும், நல்ல விஷயங்களை பேச வேண்டும் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே நாம் அந்த நவராத்திரி விபத்தை கொண்டாடுவதனால் அந்த மூன்று தேவியருடைய அனுக்கிரகத்தை பெற்று நாம் வாழ்க்கையில் கல்வி, செல்வம், வீரம் அனைத்தையும் பெற்று தசமி என்று சொல்லக்கூடிய நாளிலே முத்தேவியருடைய ஒன்று கூடி அனுக்கிரகம் சொல்லக்கூடிய அந்த தசமி என்று சொல்லக்கூடிய வெற்றி திருநாளிலே வாழ்க்கையை வெற்றி அடையக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம். அடுத்து அது மட்டுமல்லாமல் புரட்டாசி மாதம் என்பது அந்த சூரிய பகவான் அந்த கன்னியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே புத பகவானும் அங்கே புரட்டாசி மாதத்திலே கன்னியிலே சஞ்சரிப்பார். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் உச்ச வீடு என்பது வேறொரு கிரகத்தினுடைய வீட்டிலே இருக்கும். ஆனால் புதனுக்கு மட்டும்தான் அவன் தன்னுடைய சொந்த வீட்டிலே அந்த கன்னியா ராசியிலே அவன் உச்சம் பெறுகிறான். மற்ற எந்த கிரகங்களும் தன்னுடைய வீட்டில் உச்சம் பெறுவதில்லை. ஆனால் புதன் மட்டும் கன்னியிலே உச்சம் பெறுகிறான். அந்த புதன் மகாவிஷ்ணுவுடைய அதிதேவதையாக கொண்டவன். அவனும் இந்த புரட்டாசி மாதத்திலே அந்த கன்னியிலே சஞ்சரிப்பான். சஞ்சரிக்கின்ற பொழுது சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அங்கே புதாதித்ய யோகம் என்கின்ற ஒரு யோகம் ஏற்படுவதனால் சத்புத்தி, சத்வித்யா, சத்காரியா என்று சொல்லக்கூடிய நல்ல புத்தி ஏற்பட்டு நல்ல விஷயங்களை செய்வதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டுமல்லாமல் புரட்டாசி மாதம் திருப்பதி ஏழுமலையானுடைய ஒரு வழிபாடு, புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருகிறது. இந்த திருப்பதி என்பது சந்திரனுடைய ஸ்தலம். இந்த சந்திரனுடைய பிள்ளைதான் புதன், சோமபுத்திரன் என்று பெயர். எனவே அந்த புதன் கன்னியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலமாக இருப்பதினால், தாயுடைய ஸ்தானத்தை அங்கே திருப்பதி பகவான் ஏற்றிருப்பதனால், மாத்ருபாவத்தை கொண்டிருப்பதனால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அந்த மாவிளக்கு ஏற்றி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் மாவிளக்கு ஏற்றி அந்த 5 முகம் கொண்ட மாவிளக்கு ஏற்றுவதனால் பஞ்சமா பாதகங்களை செய்தவர்கள் கூட அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு அவர்கள் அந்த சனியுடைய உபாதைகளிலிருந்து விடுபட்டு இந்த சரீரம் சந்திரன் தான் சரீரம், மனம், இந்திரியங்கள், புலன்கள், இந்த சரீரத்தால் செய்த பாவம், மனதால் செய்த பாவம், வாக்கினால் செய்த பாவம், இந்திரியங்களால் புலன்களால் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு அந்த திருவேங்கடமுடையானை வழிபடுவதனால், அந்த சனிக்கிழமை வழிபடுவதனால் அந்த சனியினுடைய உபாதைகள் தீர்ந்து, ஏனென்று சொன்னால் சனி கர்மாதிபதி, நாம் செய்யக்கூடிய கர்மாவுக்கு பலனை கொடுப்பவர். அப்போ அந்த சனியினுடைய கர்ம பலன்கள், தீய பலன்கள், நாம் செய்த பாவங்களுடைய தீய பலன்களை சனி பகவான் போக்குவதனால் போக்கி திருப்பதி மலையில் அந்த ஏழுமலையானை தரிசிப்பதனால், அதுவும் மலையில் நடந்து ஏறி தரிசித்து அங்கே சென்று அந்த திருப்பதி பகவானை தரிசிப்பதனால் நாம் சரீரத்தால், மனதால், இந்திரியங்களால், புலன்களால் செய்த பாவங்களெல்லாம் தீர்க்கப்பட்டு நாம் வாழ்க்கையில் நல்லதொரு நலனை பெறுவதற்கும் இந்த ஒரு புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இவ்வாறாக புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை ஏராளமாக நம்முடைய சாஸ்திரங்கள், புராணங்கள் சொல்லியிருக்கிறது. எனவே அடியேன் அந்த அடிப்படையில் அனைத்து விதமான புரட்டாசி மாதத்துடைய பலன்களை சொல்வதற்கு வீடியோவை பதிவிடுவதனால் அது பெரிய ஒரு பதிவாக இருக்கும் என்பதை அடிப்பதினால் முக்கியமான இந்த பித்ருக்கடன், இந்த நவராத்திரி வைபவம், இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுடைய வைபவம், இந்த மூன்று வைபவமும் இந்த புரட்டாசி மாதத்திலே வருவதனால் இவர்கள் அந்த காலபுருஷ தத்துவத்திலே ஆறாவது தத்துவம் என்று இருக்கக்கூடிய ருணரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய, ருணம் என்றால் கடன், ரோகம் என்று சொன்னால் வியாதி, சத்ரு என்று சொன்னால் எதிரி. எதிரி என்று சொல்கின்ற பொழுது நாமே நமக்கு எதிரியாக இருப்போம், நம்மளுடைய கர்ம வினையே நமக்கு எதிரியாக இருக்கும். எதிரி என்று சொன்னால் யாரோ வெளியில் ஒருவர் இருக்கிறார், அவர் எதிரி என்பது மட்டுமல்ல, நம்மளுடைய பாவங்களே நம்மளுடைய கர்மாவே நமக்கு சத்ருவாக இருக்கும். இதைத்தான் இகசத்ரு, பரசத்ரு, ஐதசத்ரு, தனசத்ரு, தானிய சத்ரு, உத்தியோக சத்ரு, வியாபார சத்ரு, கிரகசத்ரு, பூசத்ரு, வாகன சத்ரு, ராஜ்ய சத்ரு, சர்வசத்ரு, சர்வசத்ரு என்று நிறைய சத்ருபாதைகளை சொல்லியிருக்கிறது. அனைத்து விதமான சத்ருபாதைகளும் நீங்குவதற்கும் இந்த புரட்டாசி மாதம் மிக ஏற்ற மாதமாகும். எனவே காலபுருஷ தத்துவத்தின்படி ஜோதிட சாஸ்திரத்தினுடைய தத்துவத்தை அடிப்படையில் இந்த புரட்டாசி மாதம் என்று சொல்லக்கூடிய கன்னியா மாதத்திலே எல்லோருக்கும் அவர்கள் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் அவர்களுடைய அந்த பிதுர்க்கடன், தேவகடன், ரிஷிக்கடன், மனுஷகடன், பூதகடன் என்று சொல்லக்கூடிய அனைத்து கடன்களிலிருந்து விடுபடுவதற்கு மட்டுமல்லாமல் பஞ்சமா பாதகங்கள் செய்தவர்கள் கூட அந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு இந்த புரட்டாசி மாதம் மிக அற்புதமான மாதம். இந்த மாதத்திலே தான் அவர்கள் நான் அடியேன் சொல்லிய இந்த முறைப்படி இது அனைத்தையும் கடைப்பிடித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு நிலையை அடைந்து சுபிட்சமாக சந்தோஷமாக குழந்தைகளுக்கு உச்சித காலத்தில் திருமணமும் குழந்தை பாக்கியமும் மட்டுமல்லாமல் வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அனைத்தையும் பெறுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை அளிக்கக்கூடிய புரட்டாசி மாதம் மாதங்களிலே அது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே நம்மளுடைய கர்ம பாவங்களிலிருந்து விடுவதற்கு ஏற்ற மாதம் புரட்டாசி மாதம். இம்மாதத்திலே அடியேன் செய்யக்கூடிய எங்களுடைய Arulamudham ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் சார்பாக திருப்புல்லானி கஷேத்திரத்திலே பிதுர்க்கடனை தீர்ப்பதற்காக வருகின்ற செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மாலையிலே சர்பசாந்தி பூஜையும், 25ஆம் தேதி காலையிலே பிதர்களுக்கு சாந்தியை மோட்சத்தை கொடுப்பதற்கு செய்யக்கூடிய திலகோமமும் திருப்புல்லானி கஷேத்திரத்திலே சேதுக்கரையிலே நடைபெறவிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் திருமணமாகாமல் இறந்த, சிறுவயதில் இறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய செய்யக்கூடிய நாராயண பலி என்கின்ற வைபவத்தையும் அடியேன் இந்த 25ஆம் தேதி செய்யவிருக்கிறேன். எனவே இந்த யாகங்களெல்லாம் கலந்து கொள்ள அடியேனுடைய கீழ்கண்ட முகவரியையும் ட்ரஸ்டையும் தொடர்பு கொண்டு உடனடியாக பதிவு செய்ய வேண்டுகிறேன். ஏனென்று சொன்னால் 100 பேர்களுக்கு மேல் செய்ய முடியாது ஒரே நாளிலே. அதனால் முன்பதிவு செய்வர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு உடனடியாக அவர்களுக்கு இந்த ரிஜிஸ்டர் செய்யப்படும். எனவே உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம். மேலும் அது மட்டுமல்லாது மகாலய பட்சத்திலே அந்த பித்ருக்கள் பூமியில் நேரடியாக வருவதனால் அந்த மகாலய பட்சத்திலே நாம் செய்யக்கூடிய அன்னதானங்களுக்கு பல மடங்கு பலன்கள் அதிகமாக இருக்கிறது என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த அடிப்படையிலே திருப்புல்லானி கஷேத்திரத்திலே அந்த கர்ம பூமியிலே பித்ருக்கள் நேரடியாக தெற்கிலிருந்து அந்த சூரியனுடைய பிதுர்லோகத்திலிருந்து சூரியனுடைய ஒளிக்கரணங்கள் முதலில் படும் அந்த சேது கரையில், சேது சமுத்திர கரையில் அந்த திருப்புல்லானி கஷேத்திரத்தில் அடியேன் செய்யக்கூடிய அன்னதானத்திற்கும் தாங்கள் எங்களுடைய ட்ரஸ்டிற்கு நன்கொடைகள் அளித்து அந்த பித்திருக்களுடைய ஆசையை பெற வேண்டுகிறோம். மேலும் மகாலயபட்சத்தன்று, மகாலயபட்ச அமாவாசை என்று நாங்கள் சென்னையிலே எங்களது Arulamudham ட்ரஸ்ட் சார்பாக எங்களுடைய குருகுலத்தில் வைத்து நடைபெறும் பிதுர் பூஜை 3 தம்பதிகளை பிதுர்வர்க்கம், மாத்திருவர்க்கம், காருண்ய பிதுர்வர்க்கம் என்று சொல்லக்கூடிய 3 வர்க்கத்திற்கு 3 வயதான தம்பதிகளை அழைத்து அவர்களுக்கு பாத பூஜைகள் செய்து அவருக்கு வஸ்திராதி தானங்களை எல்லாம் அளித்து, மட்டுமல்லாது வேதியர்களுக்கு பிராமண போஜனம், பிதுர் போஜனம், அன்னதானம், பெரிய அன்னதானம் ஒரு 500 பேருக்கு மேல் அன்னதானங்களையும் வழங்கவிருக்கிறோம். எனவே இந்த அடியனுடைய இந்த Arulamudham ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய ட்ரஸ்டிற்கு தாங்கள் நன்கொடை அளித்து அதன் மூலமாக அனைத்து விதமான பிதிர் சாபங்கள், பிதிர்தோஷங்கள் அனைத்திலிருந்து விடுபட்டு எல்லோரும் பலமும் நலமும் பெற இந்த புரட்டாசி மாதத்தினுடைய ஒரு விசேஷமான இந்த மாதத்திலே தாங்கள் புண்ணியத்தை செய்து நன்மை அடைவீர்களாக. Arulamudham.